ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. So நம்ம ஷாப்பிங் மஹாலுக்கு வந்திருக்கிறோம். அனீஷ் பாப்பா பார்த்தீங்கன்னா இது ஆசைப்பட்டான், விளையாட்டு தான் ஆகணும் அப்படின்னு.
அடி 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 தூக்கி ஏய் ஒன்
தள்ளுடி.
இப்ப அந்த
இதெல்லாம் ஒரு ஆசைப்பட்டுனுக்கிறாரு இவர் விளையாடணும் அப்படின்ட்டு.
அந்த பக்கம் அடி, அந்த பக்கம் ரைட் இந்த லெஃப்ட்ல
வாரம் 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 வாரம்.
அடி லெஃப்ட்ல. அடி அடி
சூப்பரா சூப்பரா. ஸோ நம்ம வந்தோம், விக்ரம்க்கு ட்ரெஸ் வாங்குறதுக்காக வந்தோம். பிறந்த நாள் வருது, அவனுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தோம். வாங்கிட்டோம், அவ்வளோதான், கிளம்ப போகிறோம். ஸோ கிளம்புற நேரத்தில் இவர் வந்து இது விளையாடணும்னு ஆசைப்பட்டாரு.
அவன் பாரு பால் போடுறான். அடிப்பா, அது உள்ள அடிப்பா.
ஏய்
லெஃப்ட்ல அடி, லெஃப்ட்ல லெஃப்ட் லெஃப்ட்ல அடி,
சூப்பரா சூப்பரா. குழந்தை எவ்வளோ அழகா விளையாடுறான் பாருங்க.
லெஃப்ட்ல அடி, லெஃப்ட்ல அடி.
ஐஃபோன் வாங்கிட்டேன்னு ஓவரா பண்ணிக்காத, விடு விடு விடு.
தம்பி சொல்லியா இப்பதான் சர்ச்சுக்கு போய் இந்த கடைக்கு வந்துக்கிறேன்.
ஸோ அவர் ஆசைப்பட்ட மாரி வாங்கிட்டார் அவர் ஃபோனு.
சர்ச்சு முடிச்சு அப்படியே நேரம் வந்துட்டேன்ப்பா இந்த கடைக்கு.
அவ்வளோதான், நம்ம கிளம்ப. செகண்ட் கேம் விளையாட போறாரு. போ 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 போ, சீக்கிரம் போ. ஏய்
20 rupees coin. வாடா, இது எதுவுமே வரமாட்டேங்குதாக்கா, வாடா.
வருது வருது. நல்லா இருக்குதா? இதெல்லாம் ஒரு ஆசையாடா உனக்கு. இங்க பாரு, இங்க பாரு அனீஷ்.
இங்க கால் ஓட்டு
உட்கார விட மாட்டாங்க.
இனிமே ஆடைகள் பளிச்சிடும் நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸோட தரமான சூப்பர் ஸ்பார்க்கிள் லிக்விட் டிடர்ஜென்ட்ஸோட.
இதெல்லாம் ஒரு குழந்தைங்களுக்கு ஜாலி. மக்களே, ஒரு ட்ரெஸ்ஸு பார்த்த மக்களே, செம்ம சூப்பராக இருந்தது. ஆடி ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த ட்ரெஸ்ஸே பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கணும்னா வந்து 3000 ரூபாய்க்கு மேலேயே வரும் அந்த ட்ரெஸ்ஸை. ஆனாலும் அந்த ஆடி ஆஃபர் போட்டிருக்கிறதுனால ரொம்ப சீப்பான பெஸ்ட்டான ஒரு ரேட்டில். ஆனால் என் சைஸ் கிடையாது, மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, எடுத்துட்டு போட்டு வந்துட்டேன் நான். அங்கேயே தேடி தேடி பார்த்தா அதே மாடலில் வேணும்னு பார்த்தா கிடைக்கல. எப்பவுமே எனக்கு வேணும்னா அது கிடைக்கவே கிடைக்காது. ஓகே, அதனால நம்ம வந்து பசங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு இப்போ போயிட்டு இருக்கிறோம். நாங்கள் வீட்டுக்கு போய் உங்களை பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இலவசம் அப்படின்னு போட்டிருக்குது.
எல்லாத்துக்கும் இலவசம் கிடையாது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவசமா.
பரவாயில்ல, இந்த காலத்துல யார் அந்த மாரி தருவா?
அதே போல நைட்டு 10 மணில இருந்து 4 மணி வரைக்கும் ஹாஸ்பிட்டல் ஃப்ரீயா. ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சி.
ஆஹா, வீட்டுக்கிட்டே வந்துட்டோம். வந்துட்டு வீவா வந்து ரிலையன்ஸ் போயிருக்கிறாரு. பல்பு வீட்டுக்கு பல்புங்க வாங்கின்னு வரதுக்காக போயிருக்கிறாரு. போனாரு, செம்ம கியூவா இருக்குதா ஃபோன் பண்றாரு. நான் வந்துடுறேன்டி அம்மா, சாயங்காலம் போய் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னைக்கு சண்டேஸ் இல்லை, அதனால வந்து எல்லா கடையிலயும் ரஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ நம்ம அப்படியே வந்து வைரம் போயிட்டு சிக்கன் பிரியாணி வாங்கி நான் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். என்ன போனேன் வந்துட்டேன்.
ஐயோ எவ்வளோ கியூ! ஒரே ஒரு ஐட்டம் வாங்குறதுக்கே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கியூ நிற்கும். எங்களுக்கு என்னமோ ரேஷன் கடையில் சண்டை போடுற மாதிரி கூடுவாளுங்க. பொம்பளைங்க நிறைய இருக்குதுங்களா, போய் நம்ம போய் 2 ஐட்டம் தான் போடணும்னா என்னமோ அவங்க வீட்டுல இருந்து எதனா கேட்குறேன்னு நினச்சிருவாங்க. அதனால தான் நான் கம்முன்னு வந்துட்டேன்.
பொம்பளைங்களை பார்த்தா உனக்கு அவ்வளோ பயமா?
பயம் இல்லை, இதுங்க வாயா இதுங்களுக்கு இப்போ இருக்கிற பொம்பளைங்களுக்கு.
அப்படியே நாங்கள் பிரியாணி கடைக்கு வந்துட்டோம். பிரியாணி நாங்கள் ரெகுலர் கஸ்டமர், இங்கே தான் வந்து வாங்குவோம் வைரம் பிரியாணி கடை. மக்களே, நம்ம ஷாப்பிங்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கே வந்துட்டோம். என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பானிபூரி செய்ய போகிறோம். கடையிலலாம் வாங்கி சாப்பிடக்கூடாது, நோய் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் பசங்களுக்கு வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ மசாலாலாம் நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ பானிபூரிக்கு தேவையானது ரசம் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வறுக்க போகிறது பூரி தான் வறுக்க போகிறோம். யார் யார் இந்த மாரி பானிபூரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு உண்மையாகவே பானிபூரியே பிடிக்காது. வீட்டில் செஞ்சால் மட்டும் சாப்பிடுவேன், கடையிலலாம் வாங்கி சாப்பிட மாட்டேன், பிடிக்காது. மஷ்ரூமும் பிடிக்காது எனக்கு. நான் ஒரு நாள் சாப்பிட்டேன், ஒரு நாள் ரெண்டு நாள் டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சாப்பிட்டேன். அதையுமே சாப்பிட்டா நோய் வருதுன்னு சொல்லிட்டு நான் அதை வாங்குறதே கிடையாது.
சரி வாங்க பார்க்கலாம் பானிபூரி எப்படி செய்யணுன்றது. முக்கால்வாசி நான் செய்து முடிச்சிட்டேன். இப்போ சும்மா வறுக்க போகிறேன் போட்டு. என் புருஷனுக்கு இப்படி தான் போட்டு உருட்டணும், உருட்டு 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 அப்படின்ட்டு. நம்ம பானிபூரி பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகுது பார்த்தீங்களா மக்களே. நம்மளோட பானிபூரி ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். இந்த மாரி வாங்கி செஞ்சால் எவ்வளோ உடம்புக்கு நல்லது. சோம்பேறித்தனம் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்களுக்கு வெளியிலேருந்து வாங்கி தராங்க. அது என்ன ஆகும்? ஓ, இது ஏன் பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் செய்யணும், ரெடி பண்ணதே வாங்கக்கூடாது. இருந்தாலும் நம்ம சுத்தமான எண்ணெயில் நல்லா பொரித்து சாப்பிடுவோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, பழைய எண்ணெயில் தான் நமக்கு செஞ்சு தருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் ரசம் தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா பழைய தண்ணி தான் இருக்கும், புதுசு எதுவுமே இருக்காது. உருளைக்கிழங்கெல்லாம் எல்லாமே புதுசாக தான் வந்து இது பண்ணுவாங்க. இப்போ என் வீட்டுக்கார விட்டா இப்போ தூங்கி விளாசி தள்ளிடுவாரு. கேட்டா இவ்வளோ ஏன் வறுக்கிற அப்படின்றாரு. இதே பத்தாது, குழந்தைங்கெல்லாம் சாப்பிடணும்ல. ஓகே மக்களே, நம்ம பானிபூரி ரெடி ஆயிடுச்சு, நம்ம சாப்பிட போகிறோம். இந்த ஷாப்பிங் வீடியோவும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ பானிபூரி சாப்பிட்றது வீட்டில் செஞ்சு நல்லதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆமாம், ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு, அண்ணாவை உங்கள் கன்னத்தில் முத்தம் கொடுக்க சொல்லுங்க, அதை ஒரு வீடியோவாக போடுங்க, எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவருக்கு எவ்வளோ ஆசையோ, சந்தோஷப்படுறது நான், அதில் என்ன அவருக்கு ஆசை தெரியல. சரி ஓகே, ஒரு நாள் ஷார்ட் வீடியோவில் பண்ணிட்டா போயிடுச்சு. ஏற்கனவே நாங்கள் வீடியோ போடுறது பிடிக்கல மக்களை யாருக்குமே. முத்தம்லாம் கொடுத்து பிடிச்சா ஐயோ அவங்க அப்படியே என்ன சொல்கிறது, அவங்க ஃபோனை யூஸ் பண்ணாத போயிடுவாங்க. அவங்க முத்தம்லாம் கொடுக்குற வீடியோலாம் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன ஆகும்னு தெரியாது. அப்புறம் நான் எந்த ஹாஸ்பிட்டல் போய் தேடுவேன், அப்படி ஆயிடுவாங்க. என்ன பண்ணுறது? சரி ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க, பண்ணிட்டா போயிடுச்சு ஒரு நாள். என்ன முத்தம் கொடுக்கறது ஒரு இது இல்லை, காமத்தில் சேருவது இல்லை தானே முத்தம் கொடுக்கறது. அதனால் ஒரு நாள் கொடுத்துட்டா போயிடுச்சு. ஓகே, பாய் பாய். நாமளும் பானிபூரி சாப்பிடணும்ல, சாப்பிட்டு ஜொல்லெல்லாம் ஊற்றுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.